நம் உலகத்திலே சந்திக்க இருக்கக்கூடிய மிக பயங்கரமான, யாராலும் உதவி செய்ய முடியாத ஒரு கட்டம்தான் நம்முடைய சக்கராத்துடைய நிலைமை, மலக்குல் மௌத்தை சந்திக்கின்ற கட்டம். அந்த கட்டத்திலே பல சந்தர்ப்பங்களில் பலரிடம் நேரம் கேட்போம். பரீட்சை மண்டபத்தில் நம்ம ஒரு வரி எழுத நேரம் தாருங்கள் என்றாலும் மனிதர்கள் கண்காணிப்பாளர்களாக இருக்கக்கூடிய பரீட்சை மண்டபத்தில் கூட நேரம் கிடைக்காது ஒரு வரி எழுதுவதற்கு. அந்த கட்டத்திலே சக்கராத் கரீப் ஃபஅஸ்ஸத்தக், யா அல்லாஹ் கொஞ்ச காலம் நேரம் சந்தர்ப்பம் தந்தா என்றால் ஃபஅஸ்ஸத்தக், நான் சதக்கா கொடுப்பேன், நான் தொழுவேன், ஹஜ் செய்வேன், உம்ரா செய்வேன். இல்லை, ஏன் சதக்காவை கேட்கிறோம்? தொழுகைக்கு வுது செய்ய வேண்டும், சுத்தம் இருக்க வேண்டும், கிபிலா தேவை, ஹஜ்ஜுக்கு மக்காவுக்கு போக வேண்டும். எல்லா இபாதத்துகளுக்கும் கண்ணியமானவர்களே திசை சுத்தம், உடை அணிந்திருக்க வேண்டும், மறைத்திருக்க வேண்டும். ஆனால் சதக்காவுக்கு கிபிலாவை முன்னோக்க தேவையில்லை. சுத்த சிகிச்சைக்காக அந்த நேரத்திலும் ஆடை அணிந்திருக்க வேண்டும் என்ற அவசியமும் கிடையாது சதக்காவுக்கு. சதக்காவுக்கென்று மக்ரூஹான அராமான நேரங்கள் கிடையாது. ஏன் அது சக்கராத்தில் அதனுடைய பெருமதி விளங்கும், சக்கராத்தில் தர்மத்துடைய பிரயோசனம் விளங்கும். அதனால சதக்காவை நான் நான் சதக்கா செய்து நல்லவனாக செயல்பட்டு விட்டு வருவதற்கு கொஞ்சம் நேரம் தான். அந்த சதக்காவுடைய ஒரு வெளிப்பாடு தான் கண்ணியமானவர்களே இந்த கட்டிடம். நான் ஆரம்பத்தில் ஓதிய குர்ஆன் வசனங்களையும் ஒரு ஹதீ இரண்டு ஹதீஸ்கள், இரண்டு மூன்று ஹதீஸ்கள், இதை அல்லாஹ்வுடைய குர்ஆன் கலாமை ஓதக்கூடியவர்கள், குர்ஆன் ஓதக்கூடியாமல் எத்லூன கிதாப் அல்லாஹ் வ அகாமு ஸலா, தொழுகையில் பேணுதல். அதுக்கு அடுத்ததாக அல்லாஹ் சொல்வது வ அன்ஃபகு மிம்மா ரஸக்னாஹும் சிர்ர வ அலானியா, அல்லாஹ் வழங்கிய பொருளாதார வளங்களிலிருந்து ரகசியமாகவும் பரகசியமாகவும் செலவழிப்பார்களே. யர்ஜூன திஜாரா, இவர்கள் ஒரு இன்வெஸ்ட் பண்ணுகிறார்கள், இவர்கள் ஒரு முதலீடு செய்கிறார்கள், இவர்கள் ஒரு வியாபாரத்துக்கு தன்னுடைய பணத்தை முதலீடு செய்கிறார்கள். லன் தபூர், அது நஷ்டமாகாது, லாபத்தை உறுதிப்படுத்துகின்ற வியாபாரம். சொல்கின்றவன் முன்னணி நல்ல வழிகளிலே செலவழிக்கின்ற, ரகசியமாக பரகசியமாக செலவழிக்கின்ற பண்பாடு. அதுக்கு அடுத்ததாக என்ன சொல்கிறான், உஜூரஹும், இந்த மூன்று அமல்களையும் செய்கின்றவர்களுக்கு அல்லாஹ் பரிபூர்ணமாக கூலி கொடுப்பதற்கு இந்த அமல்களை நாம் அவர்களுக்கு ஞாபகப்படுத்துகிறோம், சொல்லி காட்டுகிறோம். பரிபூர்ண கூலி அவர்கள் அடைவதற்காக வேண்டி. கண்ணியமானவர்களே, இன்னஹு கஃபூர் ஷக்கூர், அல்லாஹ் நன்றி உள்ளவன், மன்னிக்க கூடியவன் அந்த ஆயத் முடிகிறது. எனவே அதிலே இந்த கட்டடத்தை உருவாகுவதற்கு யார் யார் எந்த அமைப்பில் காரணமாக இருந்தார்களோ இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் இந்த ஆயத்துக்குள் உட்படுவார்கள் என்பதை அல்லாஹ்விடம் ஆதரவு வைக்கலாம்.